அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை இன்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முழு சுதந்திரம் என்று வருமோ? சுதந்திரம், சுதந்திர இந்தியா இன்னும் சுதந்திரம் கிடைக்கவில்லை மக்களுக்கு. உணவுக்கு வழி இல்லை நாட்டு மக்களுக்கு. நியாய விலைக்கடையில் தேசிய கொடி விற்பனையாம். வாழ வழியின்றி தவிக்கும் மக்களிடம் கார்ப்பரேட்காரனுக்கு வரி கட்ட சொல்லும் சுதந்திர தினம். தேசிய கொடி ஏற்றினால் தேசபக்தன், இல்லையேல் அவன் தேச துரோகி. அயல் நாட்டில் வேலை செய்பவனிடம் கேட்டுப்பார். நாட்டுப்பற்றையும் தேசிய கொடியின் மதிப்பையும் அவன் சொல்லுவான். உலக அரங்கில் மூக்கு சளி தேசிய கொடியில் சிந்தியவன் தேசியவாதியாம். தலை நிமிர்ந்து மரியாதை செய்யும் மக்கள் தேச துரோகியாம். வெள்ளையர்களிடம் இருந்தபோது வரி போட்டான் உப்புக்கு. கதர் வேட்டிக்காரன் போட்டான் சாலையில் நடப்பதற்கே வரி. வெள்ளையடிக்க பணமில்லை அரசு கட்டிடம். மக்களிடம் கொள்ளையடிக்கும் அரசாங்கம். வெள்ளைக்காரன் சுரண்டினான் நாட்டின் வளத்தை. கொள்ளைக்காரன் உறிஞ்சுகிறான் நாட்டு மக்களின் இரத்தத்தை. ஏறிக்கொண்டே செல்லும் விலைவாசி உயர்வு. மக்கள் சிந்திக்கும் நேரத்தில் ஜாதி மத பிரிவினைவாதம் தூண்டிவிடும் கதிர்வேட்டி கூட்டம். எப்படி ரசிக்க முடியும் சுதந்திரத்தை? மூன்று வேளை உணவு உண்டு தலை நிமிர்ந்து என்று தேசிய கொடியை ரசிக்கிறானோ கூலி தொழிலாளி, அன்றுதான் நாட்டின் முழு சுதந்திர தினம். ஒரு முறை கூட சுதந்திர தின